பட்டுக்கோட்டை பிரில்லியன்ட் CBSE பள்ளியில் நீட் மற்றும் JEE coaching சிறப்பாக அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பிரில்லியன்ட் CBSE பள்ளியில் நீட் மற்றும் கோச்சிங் பெறும் மாணவர்கள் தங்களது அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறார்கள்.
ஹாய், என் பேர் ரக்ஷனா. இதுக்கு முன்னாடி 10th வேறு ஸ்கூலில் படித்தேன். JEE கோச்சிங்காண்டி இந்த ஸ்கூலில் ஜாயின் பண்ணேன். 11th 12th இந்த ஸ்கூலில் தான் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். இங்கே JEE coaching நல்லாயிருக்கு. டீச்சர்ஸ் எல்லாம் வெல் ட்ரைனிங்காக இருக்காங்க. அண்ட் இங்கே கோச்சிங் சூப்பராக இருக்குது. நீங்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.
என் பேர் அதிதி. நான் ஒரத்தநாட்டிலேருந்து வரேன். நான் இங்கே பிரில்லியன்ட் CBSE ஸ்கூலில் 12th நீட் coaching போயிட்டுருக்கேன். ஸ்டாஃப்ஸ் எல்லாமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக நம்ம என்ன டவுட்ஸ் கேட்டாலும் நம்ம ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணால் நம்ம கண்டிப்பாக கவர்மெண்ட் சீட் வந்து வாங்கிடலாம் MBBSல.
நான் முகேஷ், முத்துப்பேட்டிலேருந்து நான் வரேன். லாஸ்ட் 5 இயர்ஸாக பிரில்லியன்ட் ஸ்கூலில் படிச்சிட்டு இருக்கேன். நான் 24, 25 நீட் எக்ஸாம் எழுத போகிறேன். நல்லா படித்தா நிச்சயமாக கவர்மெண்ட் கோட்டாவில் டாக்டர் படிக்கலாம்.
என் பேர் முகமது அவுஃப். நான் வந்து கிளாஸ் 12 படிக்கிறேன். பிரில்லியன்ட் CBSE ஸ்கூலில் JEE course choose பண்ணியிருக்கேன். JEE coaching ஒன்றும் கஷ்டம் இல்லை. டெய்லியும் உள்ளதை படித்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் நிச்சயமாக நம்ம NIT IITயில் ஜாயின் பண்ணலாம்.
My name is Santhoshkumar. I am coming from Pattukkottai. நான் வந்து 10th வரையும் நான் ஸ்டேட் போர்டில் தான் படித்தேன். படிச்சுட்டு இப்போ நான் நீட் படிக்கிறதுக்காக பிரில்லியன்ட் CBSE ஸ்கூலுக்கு வந்திருக்கேன். இங்கே ஸ்டேட் போர்டில் படிக்கிறது நீட்டு படிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்னாங்க. சரி, அதனால் இங்கே வந்து சேர்ந்ததுனால எக்ஸ்ட்ரா நிறைய இது கற்றுக்க முடிஞ்சுது. அப்புறம் வந்து மோஷன் இன்ஸ்டியூட்லேருந்து நிறைய ஸ்டாஃப்ஸ் வந்து எங்களுக்கு வந்து நடத்துகிறாங்க. ப்ளஸ் அவங்களோட மெட்டீரியல் வச்சு அவங்க நடத்தும் போது எங்களுக்கு அடிஷ்னலாக கொஸ்டின் சால்வ் பண்ண முடியுது. இது வந்து எங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அடுத்து இன்னும் ஜேஇலாம் இருக்குது. ஜேஇக்கும் தனி மெட்டீரியல், நீட்டுக்கும் தனி மெட்டீரியல்னு கொடுத்து ஸ்டாஃப்ஸ் அதுக்கும் தனியாக பிரித்து எங்களுக்கு வந்து நடத்துகிறாங்க.
என் பேர் சாரா. நான் பிரில்லியன்ட் ஸ்கூலில் நீட் கோச்சிங் போயிட்டுருக்கேன். கோச்சிங்லாம் நல்லா இருக்குது, நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணால் கண்டிப்பாக MBBS எல்லாம் நம்பிக்கை இருக்குது.